என்னை விமர்சனம் செய்து கொண்டிருந்தவர்கள் தற்போது விஜயை விமர்சனம் செய்கின்றனர் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி திருக்கொள்ளிக்காடு அருகேயுள்ள அருள்மிகு பொங்கு சனீஸ்வரர் ஆலயத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman சாமி தரிசனம் செய்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தொடர்ச்சியாக தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் சுடப்படுவதும் கைது செய்யப்படுவதும் தொடர் கதையாகியுள்ளது. வலிமையான கடற்படை வைத்திருக்கும் ஒன்றிய அரசு தமிழக மீனவர்களை காக்க மறுப்பது ஏன்? மீனவர்களது வாக்கு தேவை, ஆனால் அவர்களது வாழ்க்கை மற்றும் உயிரை பற்றி கவலை இல்லை. நாங்கள் ஆட்சியில் இருந்தால் தமிழக மீனவர்களை தொட முடியுமா என்று கூறினார். தொடர்ந்து பேசிய Seeman, தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay கொடி அறிமுகப்படுத்தியதை வரவேற்பதாகவும் வாழ்த்துவதாகவும் கூறினார். அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜயுடன் கூட்டணி வைப்பீர்களா என்று செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த Seeman, நான் உங்களிடம் மாட்டிக்கொள்வதால் என்னிடமே இந்த கேள்வியை கேட்கின்றீர்கள். vijay மாநாடு போட்டு கட்சியை அறிவிக்கும் போது அவரிடம் இந்த கேள்வியை கேளுங்கள். என்னை விமர்சனம் செய்து கொண்டிருந்தவர்கள் தற்போது விஜயை விமர்சனம் செய்கின்றனர். எனக்கு விமர்சனங்கள் அலுத்துவிட்டது என்று Seeman தெரிவித்தார்.